ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with GT Holidays.
கரூரில் நேற்று தமிழக வெற்றிக் கழக பிரச்சாரத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி 39 பேர் உயிரிழந்த நிலையில் சம்பவ இடத்திலிருந்து செய்தியாளர் ஜான் மைக்கேல் வழங்கிய தகவல்களை தற்போது கேட்கலாம். கரூர் கூட்ட நெரிசல் கோரம், உயிரிழந்தவர்களின் உடல்களைக் கண்டு குடும்பத்தினர் கதறல். கரூர்.
வெற்றி கழகத்தின் சார்பில் நேற்று நடைபெற்ற கரூரில் நடைபெற்ற ஒரு துயரமான சம்பவமானது இந்திய அளவில் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது.
ஏன்னா இங்கிலீஷ்ல கேட்டாங்க, கேட்டாங்க கேள்வி சல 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 அடினா இங்கிலீஷ்ல அந்த பொண்ணு விடவே மாட்டேங்குது சார்.
நெஞ்சை உருக்குலைய செய்யும் கோர விபத்து நிகழ்ந்திருப்பது கடும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய நிலையில் தற்பொழுது இந்த சம்பவம் நடைபெற்ற இடத்தில் தான் நாம் இருக்கிறோம்.
பேசுறீங்க சார், யாருக்குமே தெரியல சார். நீங்க பேசுங்க. அந்த பொண்ணு பாவம் கொஞ்சம் சார்.
அதாவது இந்த இடத்தை நீங்களே பார்க்கலாம். இந்த கரூர்ல இந்த இடத்துலதான் விஜய் வந்து நேற்றைய தினம் வந்து பிரச்சாரத்தை மேற்கொண்டாரு.
அப்படி இல்ல, மீம்ஸ் அடுத்த ஜென்மத்துக்கு நீ தான் மீம்ஸ், நீ தான் எல்லாம் கட் பண்ணி கட் பண்ணி போட்டுருவாங்க.
அந்த சமயத்துல பாத்தீங்கன்னா கடுமையான கூட்ட நெரிசல் ஏற்பட்டதன் விளைவாக தான் தற்பொழுது இந்த செருப்புகள் எல்லாமே இந்த இடத்துல வந்து போடப்பட்டிருக்கும் காட்சிகளை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். மூச்சு திணறல் ஏற்பட்டு 39 பேர் வரை உயிரிழந்த நிலையில 60க்கும் மேற்பட்டோர் வந்து மருத்துவமனையில தீவிர சிகிச்சை பெற்று வராங்க.
கனவுளோட எனக்கு இனி அவன் ஒன்னையும் கண் வர முடியல.
இந்நிலையில இந்த காட்சிகளை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். நம்ம ஒளிப்பதிவாளர் காட்டிட்டு இருக்காரு.
நாளைக்கு நாளைக்கு வந்துடும்.
இந்த இடத்துல பார்த்துட்டு இருக்கிற இடத்துலதான் வந்து நேற்று இந்த மரக்கிளைகள்ல ஏறி அமர்ந்த நிலையில மரக்கிளைகள்ல இருந்து உடைஞ்சி அங்கிருந்து கீழே விழுந்து கால் முறிவுகள் ஏற்பட்டிருக்கு ரசிகர்களுக்கு. அது மட்டும் இல்லாம இந்த ஜென்செட் அமைக்கப்பட்டிருந்த இடத்துலயும் மேல இருந்து கீழே விழுந்திருக்கிறாங்க. இப்படி பல்வேறு இடங்கள்லயும் இந்த பிரச்சனை ஏற்பட்ட நிலையில தான் தற்பொழுது இந்த இடத்துல வந்து நம்ம இருக்கிறோம். இப்போ தற்பொழுது இந்த இடத்துல வந்து இந்த விபத்தை நேரில் பார்த்த மோகன்ராஜ் நம்மிடையே இருக்கிறார். அவரிடம் பேசுவோம். சார், நேற்று நடந்த இந்த துயரமான சம்பவம் நீங்க நேர்ல பாத்தீங்க, உங்களுக்கு இது இந்த சம்பவம் வந்து எப்படி இருக்கு?
சம்பவம் கண்ணுல பார்க்க முடியாத அளவுக்கு கும்பலுங்க. அவ்வளவு கும்பல். ஒரு கல்லு போட்டா கூட கல்லு விழுவாத அளவுக்கு ஒரு கும்பலா, அவ்வளவு கும்பலா இருந்தது. வாகனம் வர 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 நெரிசல் அதிகமாயிருச்சு. நெரிசலாக மூச்சு திணறல் காரணமாக நிறைய பேர் மயக்கம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அவரே விஜயே மேல தண்ணி பாட்டிலாம் கூட தூக்கி போட்டு எல்லாத்தையும் கொடுத்தாரு. அவர் ஆம்புலன்ஸ் உடனே மயக்கம் போடுறவங்க ஏத்தி விட்டு எல்லாத்தையும் ஹாஸ்பிட்டல் அனுமதி பண்ணாங்க. கும்பல் நேரம் ஆக ஆக இந்த கூட்ட நெரிசல் அதிகமாயிருச்சு. உங்களுக்கு மணி 3 12 மணிக்கு வர சொல்லி சாயந்தரம் 7 மணிக்கு தான் வந்தார். வர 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 கும்பல் ஏகப்பட்ட கும்பல் எச்சாகி போனனாலதான் இந்த காரணமே. காரணமாக இளைஞர்கள் பூரா பட்டாளம் பூரா மேல செட்டு மேல ஏற, மரத்து மேல ஏற, எல்லா பக்கம் ஏறி எல்லாம் அவங்க கண்கொள்ள அவங்களே முடியாம கீழே விழுந்து, குழந்தைங்க நிறைய பேர் கீழே விழுந்து, பசங்க நிறைய கீழே விழுந்து ஏகப்பட்டது. காரணம் நல்லா எல்லாத்தையும் உடனே ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணாங்க. எல்லாம் காவல்துறை ஏற்பாடு பண்ணாங்க, கட்சிக்காரங்க ஏற்பாடு பண்ணாங்க, எல்லாம் பண்ணி நல்லபடியா தான் பண்ணாங்க. ஆனா எத்தனை பேர் போவாங்க உயிரிழப்பாங்க நாங்க யாருமே எதிர்பார்க்கல. எல்லாம் மயக்கம் போட்டு ஆம்புலன்ஸ்ல ஏற்றி விட்டாங்க. எல்லாம் லோக்கல் பொதுமக்கள் எல்லாமே ஏற்றி விட்டாங்க. எல்லாம் ஏற்றிட்டு ஒண்ணுமே பண்ண முடியல. ஏன்னா கும்பல் நேரத்துக்கு நேரம் ஆக ஆக கும்பல் நேரே சேர ஆரம்பிக்கும். காலையில இருந்து யாருமே சாப்பிடாம இருந்ததுதான் காரணம். காலையில இருந்து சாப்பிடல, தண்ணி கரெக்டா குடிக்கல, தண்ணி அவரே தண்ணி குடி, தண்ணி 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 ஏகப்பட்ட பேர் தண்ணி குடிக்காம இருந்து தெருவுல உள்ள நிறைய பேர் தெருவுக்குள்ள எல்லாம் வீதிக்குள்ள எல்லாம் வந்து நல்லா வீட்டுல தண்ணி கொடுத்தாங்க, சக்கரை கொடுத்தாங்க, எல்லாம் வாங்கி சாப்பிட்டு எல்லாம் உட்கார வச்சு ஆறுதல் பண்ணி அப்புறம் தான் எல்லாம் அனுப்பி விட்டாங்க எல்லாருமே. அந்த அளவுக்கு கூட்டம் நெரிசலுங்க.
இப்ப இந்த ஒதுக்கீடு செய்யப்பட்ட இந்த இடம் பிரச்சாரத்திற்கு ஏற்புடைய இடம் தானா? இந்த இடம் வந்து கூட்ட நெரிசல் அதிகமானதுக்கு காரணம் வந்து நாங்க கேட்ட இடத்த கொடுக்காம இந்த இடத்த கொடுத்ததுதான் அப்படின்னு சொல்லி தவெகவினர் சொல்றாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
இடமெல்லாம் போன வாரம் எடப்பாடியார் இதே இடத்துல தான் ஃபங்க்ஷன் பண்ணாங்க. ஆர்கனைசிங் கரெக்டா இல்லைங்க. அதுதான் எடப்பாடியார் போன வாரம் ஃபங்க்ஷன் நடத்தினாரு, அதே இதே கும்பல் இதே கிரௌட் இருந்தது. அவரும் வந்தாங்க, நீட்டா எல்லாம் பண்ணாங்க, ஆர்கனைஸ் பண்ணி நீட்டா எல்லாம் அனுப்பி விட்டாங்க. இந்த இடத்துல நடந்தது இல்லைங்களா சொல்ல. நம்மளால கும்பல் மக்கள் ஆர்வங்க. உங்களுக்கு ஒரு நடிகரை பார்க்கணுங்கிற ஒரு ஆர்வம், கட்சிக்காரங்க ஆர்வம், மகளிர் ஆர்வம், எல்லாம் அந்த ஆர்வத்தால நடந்ததுதான் இது விபரீதம்.
அதாவது ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல வந்து விஜய் பேசும்போது பாத்தீங்க அப்படின்னா காவல்துறைக்கு வந்து நன்றி தெரிவிச்சாரு. முடிக்கும் போது பாத்தீங்கன்னா காவல்துறையை வந்து சாடி பேசினாரு. அப்படி இருக்கும்போது காவல்துறையினுடைய அசால்ட்டுனாலதான் இது நடந்திருக்கு.
காவல்துறை மேல தப்பு சொல்லுவீங்க எல்லாமே அவங்களும் கூடயே வண்டி பின்னாடியே தான் வந்தாங்க, அவங்க தான் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணாங்க. அவர் சொன்னது யாருமே பசங்க கேட்கலீங்க, எல்லாருமே யாருமே கேட்கக்கூடிய நிலைமையில இல்ல. அவங்க எல்லாருமே யாருமே கட்டுக்கடாத கூட்டங்க. அவங்களும் என்ன காலையில இருந்து அவங்க சொல்லிட்டு தான் இருக்காங்க, மேல மீடியேட்டர் மேல ஏறாதீங்க, செடி மேல ஏறாதீங்க, பிளக்ஸ் மேல ஏறாதீங்க சொல்லிட்டு தான் இருந்தாங்க. அவங்கள சொல்லி காவல்துறையில சொல்லி ஒருத்தருக்கு தப்பே இல்லைங்க. அவங்க அவங்களோட கடமை செஞ்சாங்க. அவங்க தான் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணி குழந்தைகளை அவங்க தூக்கி ஆம்புலன்ஸ் ஏற்றி விட்டாங்க. அவங்க என்ன இது கட்டுப்படுத்த முடியாது கும்பலை.
நீங்க இந்த இடத்துல பார்க்கும்போது நிறைய பேர் மயங்கி விழுந்திருந்ததை பார்த்தேன்னு சொன்னீங்க. அப்ப அவங்களுக்கு என்ன மாதிரி உதவிகள்லாம் செஞ்சீங்க, என்ன நடந்ததுங்க?
இல்ல மயங்கி விழுந்தவங்க பூராமே எல்லாமே முதல்ல ஆம்புலன்ஸ் வந்ததுங்க. எல்லாமே அதுல எல்லாம் ஏற்றி விட்டோம். எல்லாமே எல்லாம் ஏற்றி விட்டு ஹாஸ்பிட்டலுக்கு நாங்களே ரெண்டு பசங்க டூ வீலர் என் பைக் இருந்தது, என் பைக்ல கூட்டு போனோம். நாங்க கூட்டு போய் பக்கத்துல அக்ஷயான ஒரு மருத்துவமனை இருக்கு, அதுல கொண்டு அட்மிட் பண்ணோம் நாங்க. ஒரு குழந்தை, பிஞ்சு குழந்தை, பொண்ணுங்க எல்லாம் நாங்க ஹாஸ்பிட்டல் போக போக எல்லாமே வரிசையா வர ஆரம்பிச்சாங்க. எல்லாமே எல்லாம் பார்க்கவே பார்க்க முடியல, எல்லாம் காயம் எல்லாம் கீழே விழுந்து எல்லாம் மிதிச்சு எல்லாம் மூச்சு முடியாம ஆக்சிஜன் வச்சு எல்லாம் அந்த அளவுக்கு பண்ணிட்டு இருந்தாங்க.
இது முழுக்க முழுக்க பாத்தீங்க அப்படின்னா கூட்ட நெரிசல் மட்டும்தான் காரணமா, இல்ல இதுல வேற ஏதாவது காரணங்கள் இருக்கும்னு நினைக்கிறேன்?
கூட்ட நெரிசல் மட்டும் தான் காரணம், வேற எல்லாம் ஒண்ணும் கிடையாது. கூட்ட நெரிசல் டைமிங் நேரமே வந்திருந்தாருன்னா அந்த மணி 12 மணி சொல்லியிருந்தாங்க. 12 மணிக்கு வந்திருந்தாலோ இல்ல 3 மணிக்கு வந்திருந்தாலோ இந்த கும்பல் இருந்திருக்காதுங்க, நெரிசல் வந்திருக்காது. நேரம் ஆக ஆக கும்பல் என்ன வரல, நம்மளும் போய் பார்க்கலாம், நம்மளும் போய் பார்க்கலாம், அந்த மாதிரி வந்ததுனாலதான் இவ்வளவு கும்பலுங்க.
சாதாரணமா பாத்தீங்க அப்படின்னா இங்க 10,000 பேர் வந்து கூடுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில ஏராளமான பேர் கூடிட்டாங்கன்னு சொல்றாங்க. அது எதனால அந்த கூட்டம் வந்து வந்தது?
நேரம் மாதிரி தாங்க, நேரம் தான். நேரம் ஆக ஆக மத்தியானம் 3 மணி வரல கூட்டம் கரெக்டா தான் இருந்தது உங்களுக்கு. நேரம் ஆக ஆக தான் கும்பல் அதிகமா வந்தது. டைமிங் ஆகும், என்ன விஜய் வரலையா, சரி நம்மளும் வருவோம், டிவியில பாக்குறாங்க, லைவ் ப்ரோக்ராம் பாக்குறாங்க, விஜய் நான் நாமக்கல்ல பேசிட்டு இருக்காரு, கரூர் வந்துட்டு இருக்காரு, நம்மளும் போவோம் நம்மளும் போவோம். எல்லாம் மகளிர் எல்லாமே அப்படி வந்ததுதான் காரணம். எல்லாம் கரூர் மாவட்டத்துல சுத்தி இருந்து அவுட்டர்ல இருந்து வந்தவங்க எல்லாம் தான் அதிகமா. இங்க லோக்கல்ல எல்லாம் யாருமே என்ன வெளியே வரலைங்க. எல்லாம் லோக்கல்ல வந்தவங்க சேஃபா வீட்டுக்கு போயிட்டாங்க. எல்லாம் அவுட்டர்ல இருந்து வந்தவங்களுக்கு தடம் எங்க இருக்கு, வண்டி எங்க இருக்குன்னு யாருக்கு எதுவும் தெரியல. வெளியே உடனே எமர்ஜென்சி வெளியே எங்க ஓடணும் என்ன பண்ணணும்னு தெரியல. அதுதான் காரணம்.
அதாவது இவர் தெரிவித்தது போல பாத்தீங்க அப்படின்னா பலரும் சொல்றது நேரம் குறிப்பிட்ட நேரத்துல விஜய் வந்து பேசியிருந்தாரு அப்படின்னா இந்த பிரச்சனை நிகழ்ந்திருக்காது அப்படின்னு சொல்றாங்க. இதே போலதான் பாத்தீங்க அப்படின்னா காலையில நாமக்கல்ல 8:45 மணிக்கு அவருக்கான நேரம் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. ஆனா விஜய் வந்து பாத்தீங்க அப்படின்னா சென்னையில இருந்து கிளம்பும் போது 9 மணிக்கு தான் கிளம்புனாரு. இந்நிலையில 9 மணிக்கு நாமக்கல் சென்றடைய வேண்டிய நிலையில கிட்டத்தட்ட 2 மணி அளவுலதான் நாமக்கல்ல நடந்த பிரச்சார கூட்டத்திற்கு வந்திருந்தாரு. இதே போலதான் 12 மணிக்கு இந்த இடத்துல கரூர்ல பிரச்சாரத்திற்கான நேரம் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. ஆனால் விஜய் வருவதற்கு பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 7 மணி ஆகி போயிடுச்சு. இதன் காரணமாக காலை முதலே இங்கு காத்து கிடந்தவர்களுடைய நிலை தான் இந்த மாதிரி ஆயிருக்கு. ஏன்னா கடுமையான வெயில்ல வந்து தாங்க முடியாம அவர்களுக்கு போதிய குடிநீர் கிடைக்காம இப்படி பல்வேறு நெருக்கடிகளுக்கு ஆளாயிருக்காங்க. இது மட்டும் இல்லாம மூச்சு திணறல் ஏற்பட்டதன் தொடர்ந்துதான் அவங்களுக்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கிறது கூட இங்க வாய்ப்பு இல்லாத நிலை ஏற்பட்டிருக்கு. இது ஒரு புறம் சொல்லக்கூடிய நிலையில பாத்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல மின்தடை ஏற்பட்டதும் அந்த ஒரு பதட்டமான சூழ்நிலைக்கு காரணமா அமைஞ்சதா சொல்லப்படுகிறது. News7 Tamil செய்திகளுக்காக கரூரிலிருந்து ஜான் மைக்கேல்.